கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. இரண்டாவது ஸ்கந்தம், இப்போ நான்காவது தசகம் பார்க்க போகிறோம். இது Ashtanga Yogam அப்படிங்கிற ஒரு நிலைமையில வருது. இப்போ அஷ்டாங்க யோகம் நம்மலாம் யோகா போகும்போது கிளாஸில் கேள்விப்பட்டிருப்பேன் அஷ்டாங்க யோகங்கிற வார்த்தை. இது சொல்லுவாள், யோகம் யோகா அப்படிங்கிறதெல்லாம் நாம் அதை தேடி போகணும், அவ்வளோதான். இது முனிவர்கள் தேவர்கள்லாம் பண்ணுறது கிடையாது. நம்ம உடலுக்காக உள்ளத்துக்காக ரெண்டுக்காக உள்ளதுங்கிறத இன்றைக்கி எல்லோரும் பண்ணிகிட்டு இருக்கா. இதையே தான் நம்ம உடலும் மனதும், அதாவது சொல்லுவாள் மனசும் உடம்பும் தூய்மையானால் இறைவனை அடைவது ரொம்ப ஈஸி. அதற்காக அமைக்கப்பட்ட ஒரு மார்க்கம், ஒரு வழி தான் யோகங்கள். இங்கே நாலாவது தசகத்திலேயே இந்த பட்டத்திரி சொல்கிறார், அஷ்டாங்க யோகத்தை பற்றி தான் இந்த நான்காவது தசகம். என்னென்னா, இங்கே 8 விதமான யோகத்தை அடைவது, 8 விதமான யோகங்கள் மூலமாக முக்தி அடைவது யோகம். பக்தி யோகம், கர்மயோகம், ஞான யோகம்னு சொல்கிறோம். அதில் பக்தி மார்க்கமாக இறைவனை அடைவதற்கான வழி. குருவாயூரப்பா ஒன்று அடையிறதுக்கு எனக்கு கண்டிப்பாக ஆரோக்கியம் வேணும், உடம்பு நன்னா இருக்கணும். அப்படி நீ சீக்கிரமாக உடம்பு நன்னா எடுத்துனா அஷ்டாங்க யோகம் செஞ்சு உன்னுடைய அருளை பெறுவேன் அப்படின்னு கண்டிப்பாக பெறுவேன், இது நிச்சயம்னு சொல்கிறார் முதல் பாட்டில். அடுத்து இது இந்த தசங்கமானது ஒரு 15 ஸ்லோகங்களை உள்ளடக்கியது. நான் அப்படியே கொஞ்சம் சுருக்கி அப்படியே சொல்லிட்டு வரேன். இந்த அஷ்டாங்க யோகத்தில் அஷ்டம்னா 8, 8 விதமான மார்க்கம் வழியில் சொல்கிறார். என்னென்ன? ஃபஸ்ட்டு முதல்ல உள்ளது பிரம்மச்சரியம். பிரம்மச்சரியம்னா என்ன? அதாவது குருவாயூரப்பா ஒன்னையே நம்பி பக்தி செய்யக்கூடிய நாங்கள் அகிம்சை வழியில் பிரம்மச்சரியத்தில் யமம் நியமம் ரெண்டும் தான். யமம்னா என்ன, நியமம்னா என்ன? அஷ்டாங்க யோகத்தில் யமம்னா உடலை தூய்மைப்படுத்திக்கிறது, ஸ்நானம் பண்ணுறது, குளிக்கிறது, இதெல்லாம் பண்ணுறது நமக்கு. அதுக்கப்புறம் நியமம், யமமில் என்ன பண்ணலாம்? குளித்து முடிச்சுட்டு ஒரு ஏதாவது ஒரு பத்மாசனவோ ஏதோ ஒரு ஆசனால உட்காரணும். அவள் சொல்கிறது இங்கே பத்மாசனத்தை தான் முன்னிலைப்படுத்துகிறாங்க. அடுத்து நியமம் அப்படின்னாக்க மனசை தூய்மைப்படுத்துறது. யமம் அப்படின்னா என்ன? வெளிப்புற தூய்மை. நியமம் அப்படின்னா உள்ளமானது பத்மாசனத்தில் மனதை ஒருநிலைப்படுத்துது. ரெண்டையும் முடிச்சிட்டார். அஷ்டாங்க யோகத்தில் ரெண்டு முடிஞ்சது, யமம் நியமம், உடலும் உள்ளமும். அடுத்து மூணாவது பிராணாயாமம். பிராணாயாமம்னா என்ன அப்படின்னா மனசை ஒருநிலைப்படுத்துவது. ஓம்ங்கிற பிரணவத்தை ஓம் அப்படின்னு சொல்லிகிட்டே வரோம் நம்ம. இடைவிடாமல் சொல்லிட்டு மூச்சு காற்றை அப்படியே அடக்கி அதை மனசை தூய்மைப்படுத்தி புலன்களை எல்லாம் ஐம்புலனையும் அடக்கி இறைவனையே வழிபடக்கூடிய ஒரு நிலைமை தான் இங்கே வந்து பிராணாயாமமும் பிரத்யாகாரமும். 4 இது முடிஞ்சு போச்சு. ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தை சொல்லிண்டு, வாயால் சொல்லிண்டு இறைவனை நினைத்து கொண்டு ஐம்புலனையும் அடக்கி கொண்டு இருப்பது தான் இறைவனை வழிபடக்கூடிய நிலைமைக்கு பேரு தான் பிராணாயாமமும் பிரத்யாகாரமும். இப்போ அஷ்டாங்க யோகத்தில் 4 முடிஞ்சிருது. யமம், நியமம், பிராணாயாமம், பிரத்யாகாரம் முடிஞ்சுது. அடுத்து ஐந்தாவதாக உள்ளது தியானம். இங்கே மனதை நல்ல விதமாக தியானம்னா வேற ஒன்றும் இல்லை, மெடிடேஷன் சொல்கிறோம். மனதை ஒருநிலைப்படுத்துவது ஈஸியான சமாச்சாரமா? முடியவே முடியாது. மனம் அது குரங்கு. அது சொல்லுவா, மனம் அது செம்மையானால் மந்திரங்கள் தேவையில்லை. யாருக்கு மந்திரம் தேவையில்லை? செம்மையானவர்களுக்கு. நம்மெல்லாம் சாமானியமானவர்கள். நமக்கு மந்திரங்களால தான் நம்ம அந்த குருக்கள் மூலமாக நாம் மந்த்ராவை உபதேசம் பெற்று திருப்பி திருப்பி மந்திரத்தை சொல்லும் பொழுதுதான் இந்த மெடிடேஷனானது, தியானமானது, மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய நிலைமையானது ஏற்படுகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக தான், ஈஸி கிடையாது. அப்படிப்பட்ட நமக்கு யாராலையுமே சொல்ல முடியாத, விவரிக்க முடியாத உன்னுடைய வடிவத்தை நாங்கள் பக்தி ரசத்தை மனசால பெறுறது தான் தாரணையும் தியானமும். திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருக்கிறது, மனசை அப்படியே நினச்சிக்கிறது, உன்னுடைய திருமேனியை முயற்சி செய்கிறோம். அந்த மனசை வந்து நிலைநிறுத்துவது தாரணை, அதை அப்படியே கண்டினியூ பண்ணுறது தியானம். அப்போ யமம், நியமம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம் எல்லாத்தையும் முடிச்சிட்டாருங்க. அதாவது குருவாயூரப்பா உன்னையே நம்பியிருக்கோம் நாங்கள். தியானம் முடிஞ்சிருது இங்கே. அதையே திருப்பி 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 நினச்சின்னு இருக்கும்போது ஒரு தெளிவு வருது, யோகம் வருது. அப்போ உன்னுடைய மேனிய, உடம்பை, மனசை, திரு உருவத்தை அப்படியே மனசில் நிலைநிறுத்துகிறோம். அப்போ தியானமானது வலுவடைகிறது. அப்போ உன்னையே நினச்சின்னு இருக்கிறதுனால ஒரு முதிர்ந்த நிலையானது எனக்கு ஏற்படுகிறது. அதனுடைய கண்டினியூவிட்டி தான் சமாதி, சித்தி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே சமாதினா என்ன? நான் ஸ்டாப்பாக அந்த இடத்த விட்டு நகராமல் இடைவிடாமல் நிலை பெற்ற நிலைன்னு பேர். சரி, சப்போஸ் நமக்கு அதுலேருந்து நம்ம சாதாரண மனுஷா தானே அப்படின்னா தாரணையிலேருந்து திருப்பி வரலாமா? திருப்பி வந்துட்டு இங்கே சமாதி நிலைமைக்கு வரலான்னு சொல்லி பட்டத்திரி முடிக்கிறார் இங்கே. அதுக்கப்புறமா இந்த இடத்துல திருப்பி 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 நம்பியே இருக்கக்கூடிய நாங்கள் வந்து உன்னை நினச்சிண்டு தாரணை முடிஞ்சு தியானம் முடிஞ்சு சமாதி இதனால் அடிக்கடி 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 உன்னையே நினச்சிட்டு இருக்கிறதுனால விளக்கமாக உன்னுடைய உருவமானது எங்கள் மனசுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அந்த பிரம்மானுபவம், பிரம்ம அனுபவம், பெரிய பிரம்மாண்ட அனுபவம். அதனால நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். இந்த ஜீவன்கள், நாங்கள் மனுஷர்கள், முக்தர்களாக பக்தர்கள்லாம் இதே போல் வந்தவாதான் ஸ்ரீ சுகர், நாரதர், இவாளெல்லாம் இதே வழியில் வந்தவாதான், அவளெல்லாம் நாங்கள் வணங்குறோம்னு சொல்லி முடிக்கிறார். பிறப்பே இல்லாதவர் இந்த குருவாயூரப்பர். ஒவ்வொரு சுவாமியும் சொல்கிறோம், இந்த இடத்துல வந்து பிறந்தார், இங்கே நீ பிறப்பற்ற குருவாயூரப்பன். தியானிக்கிறதுனால நிர்விகல்ப சமாதியை, சமாதினா என்ன, நான் ஸ்டாப்பாக அப்படியே நிலையிச்சு ஒரே இடத்துல உட்காந்து வெற்றி அடைந்த, அதனால் முக்தி அடைந்த மனுஷாலை பற்றி சொல்லக்கூடிய இந்த நிலைமை. அப்போ உடனேயே நமக்கு மோட்சம் கொடுத்துருமானா? இல்லை. இப்போ என்ன பண்ணுறோம், அந்த இடத்துல சித்தி அடைஞ்ச சவால்லாம் சமாதி நிலையை அடையிறாங்க, மோட்சம் போக விரும்புகிறா, இல்லாட்ட என்ன பண்ணுறாங்க, டைரக்டாக மேல் உலகம் போகிறாவா. இந்த ஜீவாத்மா என்ன பண்ண, மனசு உடம்புல வந்து உடல் தான் வந்து போயிடுறது, உயிரானது மேல் உலகமானது செல்கிறது. அப்போ என்ன பண்ணுறோம், இந்த 6 விதமான சக்கரங்கள் வழியாக உடம்புல உள்ள மூலாதாரம்னு சொல்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய 9 துவாரங்கள் வழியாக தான் நம்மளுடைய உயிரானது ஏதோ ஒரு விதமாக போகும்னு சொல்லுவாள். இந்த 6 விதமான அந்த சக்கரங்கள் வழியாக நாம் மேல் நோக்கி நம்முடைய எண்ணங்களானது ஆத்மாவானது மேலே செல்கிறது. நாம் முக்தி அடைகிறோம். எப்படி முக்தி அடைய முடியுமா? ஒரு சூட்ச்ம சரீரம், அதாவது பார்க்க முடியாத ஒரு ரூபத்தை நம்ம உடம்பை இங்கே விட்டுட்டு அங்கே போயின்னு இருக்கு. அப்படியே நம்ம அந்த மேல் உலகத்தை பார்த்துட்டு அங்கே நம்ம போயின்னு இருக்கோம். அப்படி போயின்னு இருக்கிற அந்த நிலைமையில் அது எப்படிப்பட்ட பயணமா, யோகியினுடைய பயணமெல்லாம் அங்கேயே இருக்குது. எப்படின்னா, சில நேரத்தில் அக்னிக்குரிய அந்த லோகத்துக்கு போகணும்னு வச்சுக்கோங்களேன், சூரிய லோகம்னு சொல்கிறா. அங்கே வந்து பகல் பொழுதாக இருக்கும், சூரிய வெப்பமாக இருக்குமா, வளர்பிறை நேரமாக இருக்குமா, உத்தராயணமாக இருக்குமா, அந்த நேரத்தில் போய் மோட்சம் அடையிறவா இருக்கா. அது அப்படி இல்லை, அப்படி ரொம்ப சந்தோஷமாக இருப்பாளாம். துருவஸ்தானத்தில் போய் துருவ பதவி அடைவாராம், துருவனுக்கு மோட்சம் கொடுத்த இடத்துக்கு போவாளாம் சில பேர். சில பேர் மகர யோகம் சத்தியலோகத்துக்கு போயிட்டா திருப்பி இங்கே வரவே முடியாது. அந்த ஆதிசேஷன் அக்னியுடைய கக்குதலால் அப்படியே ரொம்ப வெப்பமாக இருக்குமா. ஏதோ ஒரு லோகத்தில் முக்தி அடைந்து முனிவர்களாக புண்ணிய ஆத்மாக்கள் அப்படியே போயின்னு இருக்கு. இப்படியாக ஒரு 7 சுற்று சுற்றிட்டு இந்த உலகமானது 7 சுற்றுகள் என்னென்ன, ஒரு பெரிய பிரம்மாண்டமான இருக்குது, நிலம், நீர், மண், காற்று, ஆகாயம், அப்படியே ஒரு மாறுபட்ட வடிவம், மாயை அப்படிங்கிற 7 விதமான சுற்றுகளில் திருப்பி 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 நாம் சுழன்றுட்டே இருக்கோம். அப்படிப்பட்ட நாங்கள் உன்னுடைய உருவத்தை அந்த பரமகதியை, அதாவது உன்னுடைய பாதார விந்தத்தை கைப்பற்றி, அதாவது அதை நாங்கள் வணங்கி வைகுண்டத்தில், அதை உன்னால் நாங்கள் வைகுண்டத்தை தவிர வேறு எதுவுமே கிடையாது உன்னை வணங்கினா. இப்படி உன்னையே வழிபட்டு இப்படிப்பட்ட யோக நிலையெல்லாம் அடைபவன் கண்டிப்பாக மேலுலகத்தில் சொர்க்கவதையை அடைகிறான், வைகுண்டத்தை அடைகிறான்னு சொல்லி முடிகிறார்.
அப்போ வந்து ஒரு ஒளியான ஒரு ஒரு வெரி பவர்ஃபுல்லாக ஒரு லைட் மாதிரி ஒரு இடம் இருக்குமா. அப்படியே அங்கே போயிட்டான்னா திருப்பி நம்ம இந்த உலகத்துக்கு வரவே மாட்டோமா. அதுக்கு பேர் தான் வைகுண்ட பதவின்னு சொல்கிறாரு. அங்கே போயிட்டா மாறாத என்றைக்குமே நிலைத்து இருக்கக்கூடிய ஒரு ஞானத்தை உடையவனே அந்த இடத்துக்கு போவான். யார் அந்த ஞானத்தை உடையவன் பெறுகிறான் அப்படின்னா, குருவும் வாயுவும் ஒரு சிறந்த இடத்தில் சேர்ந்து பிரதிஷ்டை செய்யப்பட்ட குருவாயூராகிய குருவாயூரில் கோவில் கொண்ட உன்னை யாரெல்லாம் வணங்குறாளோ இப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு போகலான்னு சொல்லி முடிக்கிறார் இந்த அஷ்டாங்க யோகத்தில் 4வது தசகத்தில் 2வது ஸ்கந்தம் ஸ்டார்டிங்கில் இப்படி சொல்லி முடிச்சிடுறார்.